வணக்கம் ஐயா, என் பேர் ரமேஷ், 66 வயது எனக்கு, சென்னையிலிருந்து பேசுகிறேன். நான் பாரம்பரிய ஜோதிடத்தை 20 வருடங்களாக பிராக்டிஸ் செஞ்சுட்டு இருக்கேன். MA astrology Annamalai பல்கலைக்கழகத்தில் என்னுடைய 60வது வயசுல படித்து பட்டம் வாங்கினேன். அதுக்கு முன்னாடி நிறைய பிஜி எல்லாம் வாங்கியிருக்கேன். வேலையில இருந்தேன். 20 வருஷமா இந்த ப்ராக்டிஸ் பண்றேன். இந்த ALP என்கின்ற இந்த ஜோதிடத்தை சொல்லி கொடுத்தது வந்து என்னுடைய கிளைண்ட். உங்களுக்கு தெரியுமா லக்னம் வளருதுன்னு சொல்றாங்களே, தெரியுமா சார்ன்னு கேட்டார். என்ன ஒரு ஜோதிடம் பார்க்க வந்தார். ஏதோ கேள்விப்பட்டிருக்கேங்க, எனக்கு முழுமையா தெரியாது, நான் அதை பத்தி விசாரிக்கிறேன். அப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு நான் அந்த யூடியூப்ல வீடியோங்கெல்லாம் பார்க்கும்போது முதல் முதல்ல பார்த்தது வந்து ஐயா சத்யநாராயணனுடைய ஒரு வீடியோவை பார்த்தேன். அதுல அவர் பேசும்போது எனக்கு அந்த அது ஆப்டா கிடைச்ச மாதிரி இருந்தது. 10 வயசுக்குள்ள நம்முடைய எண்ணங்கள், 20 வயசுக்குள்ள எண்ணங்கள், 30 வயசுல எண்ணங்கள் அப்படின்னு. இப்போ நான் கேட்கும்போது எனக்கு 60 தாண்டி இருக்கிற என்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, சில கோயில்களுக்கு போனோன்னு இருக்கும். என்னுடைய இருக்கிற கூடிய காலத்துல வந்து யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்காம நான் இருக்கணும், உடல் ரீதியா மன ரீதியா அப்படின்ற எண்ணம் தான் தோணும். அது எனக்கு அப்படியே கரெக்டா வந்தது. அதுக்கப்புறம் என்னதான் இவங்க சொல்றாங்க இதை பார்ப்போம் அப்படின்னு அதை பத்தி விசாரிக்க போரூர் வரல நான் ஒரு வேலையை போகும்போது அந்த அலுவலகத்துக்கு போனேன். போயிட்டு 2 புத்தகம் வாங்கினேன். அட்சய லக்ன பத்ததி 1வது பாகமா 2வது பாகமா வந்து அங்க ஸ்டாஃப் ரொம்ப என்னை வரவேற்ற விதம் அது இது. அவர் பேர் வந்து ஆனந்த் நினைக்கிறேன். அவர் வந்து அந்த புக்கை கொடுத்தாரு. மொத்த புக்கு 8 பாகம் இருக்குன்னாரு. அன்னைக்கு நான் காசு இவ்வளவுதான் கொண்டு போயிருந்தேன். சரி, அந்த 2 பாகம் வாங்கிட்டு வந்து உடனே படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சு இது பண்ண அதுக்கப்புறம் சேரணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண உடனே எனக்கு ஒரு வீடியோ இதை வந்து லிங்க் அனுப்புனாங்க. நித்யா அவர்கள் அந்த மேடம் வந்து கர்மாவை பற்றி எடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு புது விஷயங்கள்ல என் மனசுக்குள்ள வந்தது. அதுக்கடுத்து வந்து அதை சேர்ந்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது ஒரு முன்னோட்ட வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருந்தாங்க. அதில் கலந்துக்கிட்டேன். அன்னைக்கு தான் நேரடியாகனா வாய்ஸ் கால் தான். அதில் வந்து ஐயா pothuvudaimoorrthy அவர்கிட்ட பேசினேன் நான். அவர்கிட்ட சொல்லும்போது சொன்ன, நீங்கள் ஜோதிடம் தெரிஞ்சவர், உங்களுக்கு நான் நிறைய சொல்ல வேண்டியதில்லை. உங்களுடைய திருமணம் எப்போ நடந்தது, அப்போ உங்களுக்கு திருமணத்துக்காக 7வது பாகம் இதெல்லாம் வேலை செஞ்சா பாருங்க, இந்த அட்சய லக்னம் அந்த லக்னத்தை வச்சு பாருங்க, உங்களுக்கு தெளிவு வந்துடும்னாரு. அப்புறம் அவர் பேசி எல்லாம் முடிச்சோன்னு நான் வீட்டுக்கு வந்து அதெல்லாம் பார்த்தேன். நான் பார்த்தோன்னே அதுக்கு தெளிவு வந்தது எனக்கு. அடுத்து நான் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணேன். எனக்கு நிறைய இப்போ ஆச்சரியம் வந்து கடைசியாக கேட்க நான் நேரடியாக சொல்லிடுறேன். இந்த பாரம்பரிய ஜோதிடத்தை நான் படிக்கிறதுக்கு நிறைய ஆண்டுகள் ஆச்சு எனக்கு. முதல் கிளாஸ்ல வந்து இவர் சிம்மம் ரங்கநாதன் தம்பி எடுத்தாரு. அவரு பஞ்சாங்கத்தை எவ்வளவு கன்சைஸ் பண்ணி எளிமையா புரிகிற மாதிரி எடுத்தது ஒரு பெரிய விஷயம் அது.
ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நம்ம ஒரு பஞ்சாங்கம் எடுத்தா அந்த 5 அங்கங்களை சொல்றதுக்கே எனக்கு தெரிஞ்சு 4-5 கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன். இவர் வந்து அந்த 2.5 மணி நேரத்துல 2 மணி நேரத்துல எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாரு எல்லாருக்குமே. ரொம்ப அற்புதமா இருந்தது, அருமையா இருந்தது. ஒவ்வொரு குருமார்களுக்கும் எல்லாருமே ரொம்ப அற்புதமா கிளாஸ் எடுத்தாங்க, புரியுற மாதிரி. இப்போ ஐயா நீங்களே பேசிட்டீங்களே, நீங்களே கேட்குறீங்க. ஏதோ ஒரு கேள்வி கேட்கும்போது சனியை பத்தி கேட்டாங்க ஒருத்தர். இப்போ உங்களுடைய இதுல சனி இயங்குதா, உங்களுடைய இதுல வந்து லக்னத்துல அந்த சனியினுடைய நட்சத்திரம் இருக்கா, அது வரும்போது அதை பத்தி பாருங்க. ரொம்ப அதாவது தெளிவாகவும் ரொம்ப மிருதுவாகவும் அழகா சொல்லி அதை நிறுத்திட்டீங்க. அதை ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் என்னுடைய பாரம்பரிய ஜோதிடத்துல நான் கத்துக்கிட்ட விஷயத்தை வச்சு சில விஷயம் பார்ப்பேன். ஏன் இது நடக்கல, நம்ம போட்டு பார்க்குறோம், நம்ம கரெக்டாக சரி ஜோதிடம் சரியானது, கணிதம் பண்ற நான் தவறா இருக்கலாம், ஏன் நடக்கல ஏன் நடக்கல. என்னோட இருக்கிற நான் அந்த நண்பர் சர்க்கிள் எல்லாம் கேட்பேன் நடக்கலன்னு. ஆமா என்ன காரணம், அது உடனே நாங்க வந்து அடுத்த இதுக்கு போயிடுவோம், இது வந்து கர்மா, அது வேலை செய்யுது அப்படின்றோம். இப்ப இங்க வந்த உடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஈஸியான ஒரே ஒரு விஷயத்துல ஒரே வார்த்தையில சொன்னா நிறைய விஷயத்துக்கு காரணம் ஜாதகர். 1ஆம் நம்பர் தான் காரணமே, ஜாதகர் தான் காரணம். ஜாதகர் வந்து அவருக்கு தெளிவா இருந்துன்னா ஏன் இது நடக்குதுன்னு தெளிவா இருந்துன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு, அதை ஒரு ஐயா சொல்லுவார் ஒரு வார்த்தை, உணர்வதும் உணர்த்துவதும் தான். அது புரிந்துட்டாருன்னா அவர் ஈஸியா அடுத்ததுக்கு வாழ்க்கையில டிராவல் பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையா இருக்கு சார், ரொம்ப அருமையா இருக்கு கிளாஸ். நான் வந்து அது மேல இதை தொடரணும்னு விரும்புறேன். நான் இப்போ வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான் பயன்படுத்துறேன், அதுவும் அருமையா இருக்கு எனக்கு. இப்போ மேடம் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, இன்னொரு மேடம், அந்த மேடம் வந்து அந்த அட்வான்ஸ் மென்பொருள் எப்படி பயன்படுத்துவதுன்னு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் நான். முக்கியமா இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த புதுசா செய்யற ஜோதிடத்தை ஓரளவு தெரிஞ்சவங்க சேரும்போது பார்த்தா, சேரும்போதே நீங்க 64 வீடியோ வந்து கொடுத்துட்றீங்க நீங்க ட்ரைனிங் வீடியோன்ற பேர்ல. அது அத்தனையும் பார்த்தாவே அவங்க கிளாஸுக்கு தயாராகிடுவாங்க. ஆனா நான் எல்லாம் தெரிஞ்சிட்டு நான் விடலை, என்னதான் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் 64 வீடியோவும் பார்த்தேன். இப்ப இன்னும் 6 பாகமும் புத்தகத்தை அடுத்த வாரம் வாங்கிட போறேன். இல்ல நான் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு இதுல அனுப்புங்க, ஜிபே அனுப்புறேன், எனக்கு கொரியர்ல அனுப்புங்கன்னு கேட்டு அந்த புக்கையும் படிக்க போறேன். அதாவது அந்த 64 வீடியோவை வந்து அடுத்தவங்க சேர்றவங்க, இப்ப சேர்ந்து இருக்கவங்க கூட 1க்கு 2 முறை பார்த்தாங்கன்னா நம்ம ஏன் இந்த கணிதத்தை கொண்டு வந்தாங்க, நம்ம இதுல வந்து ரொம்ப ஈஸியா அப்ளை பண்றதுக்கு சார் கற்றுக் கொடுத்துட்டார் ஒரு எளிமையான மெத்தடை. ஆனா ஏன் அந்த கணிதம் வந்தது, எதுக்காக அது பயன்படுது, அதெல்லாம் ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு அது வசதியா இருக்கும். ரொம்ப நன்றி ஐயா, எல்லாருக்கும் எல்லா குருமார்களுக்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன்.